வாணி வாணி போய் உக்காருங்க. இது வாராணி. சரி சோனி. இந்த பஸ்ஸுக்கு எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்றது? இன்னும் ஆளை காணோம். ஹாய் சோனி, ஹாய் ராணி. ஐயோ எம்மா, ஐயோ எம்மா, ஐயோ எம்மா, ஐயோ எம்மா, என்னால முடியல. என்ன அது குரல் மட்டும் கேக்குது, ஆளே காணோம். கொஞ்சம் கீழே பாருங்க. வேற ஒரே சிரிச்சுன்னுக்கிறாளுங்க. யாருப்பா நீ? நானா? நீதான் பொண்ணுங்களோட ஃப்ரெண்டு. இன்னும் கொஞ்சம் வேணும்டா. ராணி கொஞ்சம் வாய மூறியா இல்லை? யாருன்னா விழுந்தா இப்படிதான் சிரிப்பீங்களா ரெண்டு பேரும்? ஏய் மகனே, நீங்க சொன்ன பொண்ணு இதுதானா? யாருமா? இங்க பொண்ணுங்களை பார்க்க வந்திருக்கோம். இல்லைங்க இல்லைங்க, பொண்ணை இப்போ யாருக்கும் கட்டி தர மாதிரி இல்லைங்க. படி சொல்லிட்டீங்கன்னா எப்படி? நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியலை. உங்களை எனக்கு தெரியும், உங்கள் வீட்டுக்காரர் கூட எனக்கு தெரியும், உங்களுக்கும் என்ன தெரியும். பெரிய பொண்ணை தான் நாளைக்கு பொண்ணு பார்க்க வரப்போகிறோம். என்னது? இதான் மாப்பிள்ளை, நீங்கள் பார்த்துக்குங்க. கூட எங்கெங்கேயோ பொண்ணு பார்த்தா, ஆனால் இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. ஏன் அப்படி சொல்கிறீங்க? இப்படி ஒரு அடக்கமான பொண்ணு தான் எங்கள் வீட்டுக்கு வேணும். என்னப்பா பொண்ணை பிடிச்சிருக்கா? நாளைக்கு பார்க்கறதுக்கு போகலாமா?
அம்மா, இப்போ தான் பொண்ணை பார்த்துட்டோமே, அது வேற நம்ம ஏன் நாளைக்கு போகணும்? இதோட பேசி முடிச்சிடலாமே.
நீ சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கு. என்னம்மா பேசுறீங்க? இது என்ன தக்காளி கத்திரிக்காய் வியாபாரமா இது? ரெண்டில் ஒன்று தெரிஞ்சாகணும். நாளைக்கு பெண் பார்க்க வரோம், எங்களால் எதுவும் போட முடியாது. இப்போ யார் அதெல்லாம் கேட்டாங்க? பொண்ணு மட்டும் போதும். சரி, நாங்கள் நாளைக்கு வீட்டுக்கு வரோம்.